கோவை சிறுவாணி சாலையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு இணைந்த பேரூர் மாசாணியம்மன் கோவிலில் சித்திரை திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதலே சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜைக்கு பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாசாணியம்மன் கோவில் தலைமை பூசாரி சச்சிதானந்தம் மற்றும் கனகராஜ் கூறியதாவது: பேரூர் கோவில் உதவி ஆணையர் விமலா வழிகாட்டுதலின்படி சித்திரை திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்று மாசாணி அம்மனுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, வாழைப்பழம் உட்பட பல்வேறு வகையான பழங்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. மேலும் உலக நலன் வேண்டி மாசாணி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இத்திருக்கோவிலில் பேரூரை சுற்றியுள்ள பக்தகோடி பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் தமிழ் புத்தாண்டு என்பதால் கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பேரூர் மாசாணியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெற உள்ளதால் கோவில் திருப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கோவை மாவட்டம் கொங்கு மண்டலத்தின் மிகப்பெரிய பேரூர் திருத்தலத்தின் கிழக்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் செல்லும் வெள்ளிங்கிரி செல்லும் சாலையில் மகாசக்தி மாசாணியம்மன் என்ற திருத்தலம் இங்கே அமைந்துள்ளது. அன்னையானவள் மய மய மயான கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். இந்த அம்மனை வேண்டி வழிபடுவோருக்கு அனைத்து செல்வங்களும் இங்கு கிடைக்கும். இன்று சித்திரை திருநாள் அன்று அம்மனுக்கு கனி வகையான அலங்காரங்களால் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆராதனை செய்யப்பட்டு அனைத்து பக்தர்களும் இங்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். இந்த இந்த அலங்காரமானது வருடா வருடம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த தரிசனத்தை கண்டுகளித்து சிறப்புற வாழ்த்துகிறோம்.